மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய TTF Vasan. எப்போவுமே ஏதாச்சும் ஒரு சர்ச்சையில் சிக்கி சிறைக்கு செல்வதையே வழக்கமாக வச்சிருக்கிற நம்ம TTF Vasan அவர்கள் இப்போது மகாராஷ்டிரா வனப்பகுதியிலிருந்து பால் பைத்தான் என்ற ஒரு சிறிய வகை மலைப்பாம்பு எடுத்துகிட்டு வந்து வளர்த்துட்ருக்காரு. அதுக்கு உரிய லைசன்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் வனத்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாம்பை துன்புறுத்தும் விதமாக அவர் வீடியோ போடுறாரு, அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க போகிறோன்னு அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் சில இன்ஃப்ளூயன்சஸ் இருந்துக்கிட்டு ஏதாச்சும் பண்ணி ஒரு சர்ச்சைக்குள்ளாக்கி சிறை போகிறது, மக்கள்கிட்ட ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களில் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இயல்பா அல்லது விளம்பரத்துக்காக பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் விளம்பரத்துக்காக தான் பண்ணுறாங்க. TTF வாசனும் இந்த விஷயங்களை விளம்பரத்துக்காக தான் பண்ணுறாரு. யூடியூப்பில் வந்து இந்த பாம்போட விளையாடி ஒரு வீடியோ போட்டால் வியூஸ் வரும், அவருக்கு ஃபேம் கிடைக்கும் அப்படின்ற தாட்டோடு தான் அவர் பண்ணுறாரு. இதை பொதுமக்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. அவரோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவும் கொடுக்க செய்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இவர் செய்வது சரியா அல்லது தவறா?